ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து ஒன்பதாவது பாடலைத்தான் சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கத்தவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், வீடுகளில் பல வகைகள் உண்டு. மனிதன் வாழும் இடம்தான் வீடு. பாதுகாப்புக்காக மனிதன் கட்டும் இடம்தான் வீடு. மனதை ஆஸ்வாசப்படுத்த தயார்படுத்தும் இடம்தான் வீடு. உறைவிடம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். மரத்தில் செய்த வீடை பார்த்திருப்பீர்கள், கல்லில் செய்த வீடை பார்த்திருப்பீர்கள். கலாச்சாரத்திற்கு ஏற்றாற்போல் வீடுகளும் மாறும். விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் வீட்டை மாற்றிக்கொண்டே இருப்போம். உணர்வோடு ஒத்துப்போவதுதான் நாம் தங்குமிடம். பல ஞாபகங்களை தக்க வைக்கும் இடமும் வீடுதான். நாம் யார் என்பதை நம் வீட்டை பார்த்தாலே எளிதில் தெரிந்துவிடலாம். பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகை என்றால் எப்படிப்பட்ட செல்வந்தடாக அவள் இருந்திருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். சங்கரி தேவிக்கு விஸ்வகர்மா மாளிகை கட்டிய போது நவரத்தின கற்களை பதித்திருந்தாராம். ராஜ பரம்பரையில் இருப்பவர்கள், தொழிலதிபர்கள் என்று பணபலம் படைத்தவர்கள் தானே அப்படி ஒரு வீடு கட்ட முடியும். சுற்றிலும் வண்ண விளக்குகள், நறுமண திரவியத்தின் வாசனை, அழகிய பஞ்சுமெத்தை என்று ஆண்டாள் நாச்சியார் அடுக்கிக் கொண்டே போகும்போது அந்த பெண்ணுக்கு இருந்த பணபலம் நமக்கு தெளிவாகிறது. மணியினால் செய்த கதவுகள். அவளை கூப்பிட்ட போது அவள் எழவில்லை. வளமான வாழ்வுக்கு செல்வம் தேவை. செல்வம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் பெற்றுவிடலாம். ஆனால் செல்வம் ஆன்மீகத்திற்கு எதிரானது. உலக செல்வத்தை முற்றிலும் துறந்தால்தான் இறைவனை முழு மனதுடன் தேட முடியும். பணம் வீடு தேடி வர வேண்டும் என்றால் துர்நாற்றம் வீசக்கூடாது. அதனால் தான் நறுமணம் வீசும் திரவியங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். செல்வத்தின் மீது அவ்வளவு ஈடுபாடு இருந்திருக்கிறது. செல்வனாய் வாழ்வது மிக உன்னதமானது. இன்பம்தான் இந்த பூலோகத்தில் மிகப்பெரிய செல்வம் என நினைப்பவர்களும் உண்டு. பணமே லட்சியம் என ஓடுபவர்களும் உண்டு. கடவுள் உலக செல்வத்தை விட உயர்ந்தவர் என்பதை உணர்த்தத்தான் ஆண்டாள் நாச்சியார் அவளை போய் துயில் எழுப்புகிறாள். என் மாமன் மகளே எழுந்திரு என்று சொல்கிறாள். அவள் எழவில்லை. இவ்வளவு கூப்பிட்டு உன் மகளுக்கு கேட்கவில்லையா என்று அவள் அம்மாவிடம் கேட்கிறாள்.
செல்வச்சருக்கு பிடித்தவர்களுக்கு எதுவும் உள்ளத்தை எளிதில் எட்டாது. உலகப்பற்று இறைப்பற்றிலிருந்து நம்மை விலக்கி வைத்துவிடும். செல்வத்தை விட உயர்ந்தது ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். இறைவனின் குரலை கேட்க முடியாது. இறைவன் வழங்கிய அருட்கொடைதான் இந்த மனித பிறவி. ஐம்புலன்களையும் அடக்கும் ஞானம் நமக்கு அப்போது வருவதில்லை. ஆண்டாள் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட வீட்டுக்குள்ளிருந்து பதில் வரவில்லை. நீ ஊமையா, செவிடா, சோம்பல் உன்னை கட்டி போட்டு வைத்திருக்கிறதா என்றெல்லாம் கேட்கிறாள். பிறவி எனும் பெருங்கடலை கடக்க வேண்டுமென்றால் இறைவனடி சேர வேண்டும். அப்போதுதான் வீடு பேறு கிடைக்கும். நிலையற்ற உலக சிற்றின்பங்களில் துன்பம்தான் வரும். மகாவிஷ்ணு இருக்கும் இடம்தான் வைகுண்டம். அந்த வைகுண்டத்தை சேர வேண்டுமென்றால் அந்த பெருமாளின் திருவடியை சேர வேண்டும். தன்னிலை உணர வேண்டும். நமக்குள் இருக்கும் பெருமானை உணர வேண்டும். வைகுண்டத்தின் அதிபதியான நாராயணனின் திருநாமத்தை சொல்ல எழுந்து வா என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்க காரணம் இதுதான். உடல் அழிந்துவிடும், ஆனால் ஆன்மா அழியாது. அந்த ஆன்மா வைகுண்டம் சென்று சேர வேண்டும். நித்திய ஆனந்தம் இருக்கும் வைகுண்டத்தை அது சென்று சேர வேண்டும். பகவானின் இருப்பிடமான வைகுண்டத்தை சென்று சேர வேண்டும் என்றால் அந்த பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியாரின் கருத்து. நன்றி.